சிறுத்தைக்கு கொலை மிரட்டல் விடுத்த கழுதை, பொதி சுமக்கும் கழுதை. இது மட்டும் இல்லாம கேஜிஎஃப் படத்தோட ஒரு சில காட்சிகளை எடுத்து போட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கட்சிக்கே சமாதி கட்டிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் எடிட் பண்ணி போட்டு ஒரு பக்கம் ஒரு சிலர் ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. யார் அந்த சிறுத்தை, யார் அந்த பொதிக்கழுதை, யார் சோசியல் மீடியாவில் சுய இன்பம் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத குறித்து கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
இல்ல நாங்க வந்து வேட்டி சட்டை கட்டி நடக்க முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க, சரியா?
ஆமா. ஏங்க அதை நல்லா பாத்துட்டு சொல்லுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க வேட்டி சட்டை கட்டி வாங்க தலைவா, வேட்டியை உருவுருமா இல்ல நீங்க உருவுறீங்களான்னு பாப்போம், எலெக்ஷன்ல பாப்போம்.
யாரு ஏன் ஏன் இல்ல என் வேட்டியை உரு உருகுற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? நான் நைட் அப்புறம் வீடு ஏறிடுவேன் பிரதர்.
ஐயா நீ என்ன ஓ வேட்டியை நான் எதுக்குங்க ஊத்து போறீங்க?
பிரதர் நைட்டு வீடு ஏறிடுவோம். நீங்க மத்தாள் மாதிரி பேசாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் எல்லாருமே கேட்டுக்கங்க நம்மளை பத்தி.
ஐயப்பா தலைவா தலைவா
இங்க பிசினஸுக்கு ப்ரொஃபஷனலா பேசுவோம், பிசினஸுக்கு ப்ரொஃபஷனலா பேசுவோம்.
தலைவா,
எங்களோட முழு வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
உங்களை தெரியுங்க, நல்லா தெரியுங்க. நீங்க தான் தேவையில்லாம பேசுறீங்க.
அப்புறம் சிறுத்தை கனி அப்படின்ற ஒரு கேரக்டர் இருக்கணுமா வேணாமான்னு நீங்க யோசிச்சுக்கோங்க. பெரிய லெவல்ல இதை முடிவு எடுத்துருவேன் நானு.
ஐயப்பா
நான் முடிவு எடுத்தா அப்புறம் யாருனாலையும் மாத்த முடியாது, பிஜேபினாலையும் மாத்த முடியாது.
ஐயப்பா அப்படியா?
ஆஹ் எடுக்கணும்னா சொல்லுங்க, எடுப்போம்.
சரிங்க தலைவா. நீங்க இல்ல தலைவா, நீங்க எடுங்க தலைவா.
ஆஹ் எடுத்துக்கிறோமா?
எடுத்துக்கோ எடுத்துக்கோ தலைவா, பாத்துக்கோங்க தலைவா.
நீங்க பிஜேபி காரன் வேட்டி சட்டை கட்டி நடக்க முடியாது அப்படின்னா அதை கேட்டுட்டு போறதுக்கு நாங்க என்ன கேனையனா?
தலைவா நீங்க எடுங்க தலைவா, நான் பாத்துக்கிறேன் தலைவா. விடுங்க தலைவா, நீங்க எடுங்க தலைவா.
எடுத்துக்கிறோமா?
எடுத்துக்கிறோம் தலைவா, எடுத்துக்கிறோம் தலைவா.
சரிங்க சிறுத்தை கனி, வெயிட் அண்ட் சி. சரியா?
ரைட் தலைவா, பைல் பாத்துக்கிறோம் தலைவா, பாத்துக்கிறோம் தலைவா, வெயிட்டிங் தலைவா.
சரி.
மிக சமீபத்துல வந்து அண்ணன் திருமா மீதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீதும் மிகப்பெரிய அவதூறு வந்து கட்டமைக்கப்பட்டது. அவரோட அண்ணன் திருமாவோட உயிருக்கே அச்சுறுத்தலான சம்பவமா அந்த சம்பவம் பார்க்கப்பட்டது. அதாவது அந்த அண்ணன் திருமா கார் மீது ஒரு டூ வீலர் வந்து குறுக்க நிப்பாட்டிட்டு அவரை முறைச்சிட்டு கேள்வி கேட்டுட்டு வந்த அந்த சம்பவத்தை தான் நாம் குறிப்பிட்டோம். இந்த சம்பவத்துக்கு பின்புலமா ஏதோ இது திட்டமிட்ட சதி போல தெரியுது. இதுக்கு பின்புலமா சங்கிகள் இருக்காங்க. ஏன்னா இந்த சம்பவத்துக்கு அடுத்து கிளம்புனது மொத்தமே சங்கி கும்பல் தான். ஆக இதை தீர விசாரிக்கணும்னு அண்ணன் திருமா வந்து வலியுறுத்தினாரு தமிழ்நாடு அரசுகிட்டையும் காவல்துறை கிட்டையும். இந்த சம்பவத்தை தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஆங்காங்கே பாஜகவை கண்டிச்சு ஆர்ப்பாட்டங்களை ஒருங்கிணைக்கிறாங்க. அப்படியான ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து மதுரை மாவட்டத்துல ஒருங்கிணைக்கப்படுது. அந்த ஆர்ப்பாட்டத்துல சிறுத்தை கனி அப்படிங்கிற நபர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த பொறுப்பாளர் வந்து ஆஹ் பேசும்போது,
வாழ்க்கையவே தொலைத்து எங்களுக்காண்டி வந்து வாழ்ந்துருக்க அந்த மனுஷன். அந்த மனுஷனுக்கு ஏதாவது ஒண்ணுண்டா தமிழ்நாடே இயங்காது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க பிஜேபி காரங்களா, நீ ஓட்டு கேட்டு என்னைக்கு போனாலும் எங்க தெருவுக்கு தான் நீ வரணும். ஊர் ஊருக்கு ஒருத்தனாவது இருப்பான். நாங்க விடுதலை சிறுத்தை ஒரு சிறுத்தையாவது உண்டு உன்னைய செருப்ப கழட்டி அடிக்க வேண்டாம். டேய் அண்ணாமலை, இங்க மதுரையில் உள்ள பிஜேபி காரன் வேட்டி கட்டி ஒருத்த நடக்க முடியாது. எங்க தலைவரை எதிர்த்துட்டு, விடுதலை சிறுத்தையை எதிர்த்துட்டு நீ எங்கேயுமே நீ வந்து அரசியல் நடத்த முடியாது. அதை மட்டும் மனசுல உடைச்சுக்க.
பேச்சை தொடர்ந்து அவருக்கு நிறைய மிரட்டல்கள் வந்ததா சொல்லப்படுது. நாற்பது போன் காலுக்கு மேல வந்ததா அவரே பேசியிருந்தார். இதை தொடர்ந்து இன்னொரு போன் கால், பாஜகவோட மிக பிரபலமான இந்தியாவுக்கே தெரிஞ்ச ஒரு தலைவர் வந்து சிறுத்தை கனிக்கு வந்து போன் பண்ணி, நீ யாரு ஒருத்த நீ யாரு உன் டோர் நம்பர் சொல்லு, நான் நைட்டானா வீட்டுல வந்து இறங்கிடுவேன், பார்த்துடலாமா அப்படின்னு மிரட்டல் விட்டுருக்காரு. யாருப்பா பாஜகவில் இந்தியாவுக்கே தெரிஞ்ச தலைவர் போய் அப்படியெல்லாம் ஒரு கீழ்த்தரமா கேவலமா அசிங்கமா பேசியிருக்கிறது அப்படின்னா, அந்த இந்தியாவுக்கே தெரிஞ்ச பாஜக தலைவர் பேர் வந்து வீரமுத்துவேல். இப்படி ஒரு பேரை நாங்க கேள்விப்பட்டதே இல்லையே, அப்படி ஒரு நபரை எங்களுக்கு தெரியாதே அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா அப்படிதான் நமக்கும் அப்படியெல்லாம் பெருசா யாருக்கும் தெரியாது. ஆனா அந்த நபரே சொல்லியிருக்காரு, மதுரை ஃபுல்லா தெரியுங்க வீரமுத்துவேல்னா யாருங்க, மதுரை மொத்தத்துக்கும் தெரியுங்க. மதுரை முத்து இந்த வீரமுத்துவேல் இருக்கானே அவன் ரொம்ப கெட்ட பையங்க, வீரமுத்துவேல் இருக்கானே அவன் எதுக்கும் பயப்படாதவங்க, வீரமுத்துவேல் இருக்கானே அவன் ரொம்ப மோசமானவங்க, வீரமுத்துவேலோட வரலாறு இருக்கே அது அப்படிங்க இப்படிங்க, வீரமுத்துவேல் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க இப்படின்லாம் ஒருத்தர் சொன்னாரு. அது யாரு அப்படின்னா வீரமுத்துவேலை தான். அவரை பத்தி அவரே சொல்லிக்கிறார். இப்படி சிறுத்தை கனிய இந்த இந்த ஆர்ப்பாட்டத்துல பேசின பேச்சுக்காக சிறுத்தை கனிங்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி சேர்ந்த நபரை மிரட்டுவதற்காக அவரோட போன் நம்பருக்கு போன் பண்ணி, இந்த மாதிரி நான் இப்படியாக்கும் அப்படியாக்கும், வீரமுத்துவேல்னா இவனாக்கும், வீரமுத்துவேல்னா அவனாக்கும், வீரமுத்துவேல்னா இப்படியாக்கும் அப்படின்னு தன்னைத்தானே புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு நபர் தான் பாஜகவுல மதுரை மாவட்ட மேற்கு மாவட்டமோ கிழக்கு மாவட்டமோ ஏதோ ஒரு மாவட்ட பொறுப்பாளரா மாவட்ட செயலாளரா இருக்கிற இந்த வீரமுத்துவேல். இந்த வீரமுத்துவேலுக்கு வயசு என்ன அப்படின்னா முப்பது வயசு. இவர் அரசியல் கட்சிக்கு வந்த வந்து எத்தனை வருஷம் ஆகுது அப்படின்னா முப்பது வயசான நபர் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சாரி நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் தேர்தல் அரசியல்ல தேர்தல் கட்சி ஒரு கட்சிக்கு பொறுப்பாளரா வந்திருக்காரு. கட்சியில கட்சி அரசியல்ல ஈடுபட்டிருக்காரு. நாலு வருஷத்துல வீரமுத்துவேல்னா அவன், வீரமுத்துவேல்னா இவன், வீரமுத்துவேல்னா அப்படி, வீரமுத்துவேல்னா இப்படி, இதெல்லாம் யார் சொல்லிக்கிறாருன்னா அவரே சொல்லிக்கிறார். ஏன்னா பாஜக இருக்கிறவங்க டுபாகூர்னு தெரியும், ஆனா இந்த அளவுக்கா டுபாகூரா இருப்பீங்க அப்படிங்கிறதான் நம்ம மன ஓட்டமா இருந்துச்சு. இப்படி இந்த நம்பர் வந்து போன் பண்ணி, என்ன பாஜக காரங்க யாரையும் வேட்டி கட்டியே நடக்க முடியாதுன்னு சொல்லியிருக்க, நான் பாஜக தான், நான் வேட்டி கட்டிட்டு வரட்டுமா, உன் வீடு எங்கன்னு சொல்லு, உன் வீட்டு நம்பர் எங்கன்னு சொல்லு, நான் நான் வரேன், உன் தெரு எங்கன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சிறுத்தை கனிக்கிட்ட ஏகத்தாளமா பேசியிருக்காரு. ஆனா சிறுத்தை கனி அப்படிங்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த அந்த பொறுப்பாளரை நம்ம இந்த பதிவு பேச தொடங்கும் போதே பாராட்டுறோம். ஏன் அப்படின்னா உண்மையான அண்ணன் திருமாவோட வளர்ப்பா வாரிசா அவர் வந்து ரொம்ப ரொம்ப அரசியல் அந்த கொள்கை சார்ந்துதான் நாங்க கட்சியில இருக்கோம் அப்படிங்கிறத காட்டுற மாதிரி அவரோட பேச்சு ரொம்ப முதிர்ச்சி வாய்ந்ததாவே இருக்கு. சிறுத்தைய மிரட்டிய கழுதை அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா, அந்த சிறுத்தை யாரு அப்படின்னா மதுரை மாவட்டத்தை சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த சிறுத்தை கனி. அந்த அப்ப அந்த கழுதை யாரு அப்படின்னா பாஜக சேர்ந்த வீரமுத்துவேல் தான். ஏன் அப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா, அந்த தமிழனா உணர்ற ஒருத்தன் யாருமே பாஜக கட்சிக்கு போய் சேர மாட்டான், அந்த கட்சியில பொறுப்பாளரா இருக்க மாட்டான். அந்த கட்சியில பொறுப்பாளரா இருந்து ஆஹ் மற்ற தமிழர்களை வந்து மிரட்டணும்னு நினைக்க மாட்டான். அந்த கட்சியில பொறுக்கி திங்கிறதுக்காக மட்டுமே மற்ற மற்ற அந்த கலவரங்களை கலவரங்கள்ல ஈடுபடணும்னு நினைக்க மாட்டான். ஒரு பார்ப்பனர்களுக்கு சொம்பு தூக்கக்கூடிய இல்ல பார்ப்பனர்களுக்காக இருக்கக்கூடிய அந்த கட்சிக்கு போய் பொதி சுமக்கிற கழுத மாதிரி அவனு பாப்பானுக்கு கழுவி விடுறதுக்காக அந்த கட்சியை தூக்கி தோல்ல சுமக்கிற இல்ல முதுகுல சுமக்கிற ஒரு நபரை கழுதையாத்தான் நம்ம பார்க்க முடியும். கழுதைக்கு யார் என்னன்னா தெரியாது, சோறு போட்டா மூட்டையை தூக்கி வச்சா அதை சுமக்கும். அந்த மாதிரிதான் பாஜகவின் பொதி சுமக்கிற கழுதையா இந்த வீரமுத்துவேலுங்கிற நபர் இருக்காரு அப்படிங்கிறதுக்காக தான் சிறுத்தையை எதிர்த்த சிறுத்தையை மிரட்டிய பொதி சுமக்கும் கழுதை அப்படின்னு நம்ம சொன்னோம். இந்த முத்துவேல் அப்படிங்கிற இந்த நபர் வந்து தொடர்ச்சியா சிறுத்தை கனி அவர்களை ட்ரிகர் பண்ற மாதிரி, தூண்டி விடுற மாதிரி, உணர்ச்சி வயப்படுற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காப்புல. ஆனா இந்த சிறுத்தை கனிங்கிறவரு, நீங்க எப்ப அரசியலுக்கு வந்தீங்கன்னு தெரியல, நான் எனக்கு எனக்கு வயசு நாற்பத்தி ரெண்டு ஆகுது, நான் இருபத்தஞ்சு வருஷமா பொது வாழ்க்கையில இருக்கேன். எப்போ என்னோட அரசியல் பயணம் தொடங்குச்சு அப்படின்னா ரெண்டாயிரம் காலகட்டத்துல ஈழத்தமிழர்களுக்காகவும் ச புலிகளுக்காகவும் மேதகு பிரபாகரன் அவர்கள் மீது ஈர்ப்பு கொண்டும் அவர்களுக்கான போராட்டத்துல ஈடுபட்டு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல என் மேல முதல் வழக்கு பதியப்படுது அப்படின்னு சிறுத்தை கனி தெரிவிக்கிறார். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல முதல் வழக்கு பதியப்படும் போது இந்த முத்துவேலுக்கு இன்னைக்கு முப்பது வயசு அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சிறுத்தை கனி முதல் வழக்கு வாங்கும் போது கிட்டத்தட்ட இந்த முத்துவேலுக்கு ஒரு ஆறு வயசு இருக்கு. ஆறு வயசுல டவுசர் போடுற பையனா சுத்திக்கிட்டு இருந்த, அதாவது சிறுத்தை கனி முதல் வழக்கு வாங்கும் போது டவுசர் கூட போடாம சுத்திக்கிட்டு இருந்த இந்த முத்துவேலுங்கிற பொதி சுமக்கிற கழுதை, இன்னைக்கு பொதி சுமக்கிற கழுதை வந்து ஒரு களப்போராளிய, ஒரு ஒரு தமிழ் தமிழர்கள் மீது பற்று கொண்டு தமிழர்களுக்காகவே பொது வாழ்க்கையில வந்து ஈடுபட்டு ஈழத்தமிழர்களுக்காகவும் இங்க தமிழ்நாட்டு தமிழர்களுக்காகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இணைஞ்சு தமிழர்களின் அனைத்து உரிமை போராட்டங்கள்லயும் கள போராளியா இருக்கிற சிறுத்தை கனியை வந்து மிரட்டக்கூடிய டவுசர் போடாத பயலாத்தான் நாம இந்த முத்துவேலை பார்க்க முடியுது. ஏன்னா சிறுத்தை கனி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல முதல் வழக்கு வாங்கியிருக்காப்ல. அப்போ இந்த முத்துவேலுக்கு ஆறு வயசு. கிழிஞ்ச டவுசரோ டவுசர் போடாமையோ இல்ல டவுசர் போட்டுக்கிட்டோ சுத்திக்கிட்டு இருந்த பையதான் இன்னைக்கு வரைக்கும் அந்த டவுசரை மாத்தாம காக்கி டவுசர் போடுற அந்த காவி டவுசர் கும்பல் கிட்ட போய் சேர்ந்துக்கிட்டு பார்ப்பனர்களுக்கு பொதி சுமக்கிற கழுதையா இந்த முத்துவேலைத்தான் நாம இன்னைக்கு பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்பேற்பட்ட நபர், அப்பேற்பட்ட ஒரு வயதிலும் முதிர்ந்தவர், அரசியல்லையும் முதிர்ந்தவர், ஒரு போராளி, ஒரு கள போராளி, அவரை போய் உன் ஊடு புகுந்து ஊடு ஏறிடுவனானே, நீ சிறுத்தை கனின்ற ஒரு நபரே இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த அந்த துணிச்சல் எங்கிருந்து பிறக்குது அப்படிங்கிறத நாம கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்கு. கிட்டத்தட்ட இந்த நாலு நாலரை வருஷத்துக்கு முன்னாடி திமுக ஆட்சி பொறுப்பேற்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாட்டுல பாஜக அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே மிக வேகமா, மிக கோபமா, கடுமையான எதிர்வினையோட எதிர்ப்போட இருந்த தமிழ்நாடு இது, இந்த தமிழ்நாடு. ஆனா இன்னைக்கு இப்ப திமுக நமக்கான கட்சி, நமக்கான ஆட்சி, இவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு நம்பி நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஆட்சி என்ன பண்ணுது அப்படின்னா, தொடர்ந்து சங்கிகளை வந்து அவங்க மீது வழக்கு பதியாம, அவங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுக்காம, தொடர்ந்து அவங்கள வளர்த்து விடுற வேலையை திமுக வந்து பாஜகவை வளர்த்து விடுற வேலையை பயங்கரமா பார்த்துட்டுருச்சு. அவங்க அதை கான்சியஸா பண்ணாங்களா அன்கான்சியஸா பண்ணாங்களா அப்படின்னா, அவங்க வந்து ஒரு சூழ்நிலை கைதியா அல்லது முதலாளித்துவ பார்ட்னரா இருந்துகிட்டு அவங்க அதை பண்ணிக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னா, இங்க ஒரு மாவட்ட செயலாளர் மீது நடவடிக்கை எடுக்கணும், பாஜகவோட ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு ஒன்றிய செயலாளர், ஒரு பாஜகவோட புரோக்கர் பையன் மீது ஏதாவது கை வைக்கணும்னாலும் அவன் என்ன பண்றான், டெல்லிக்கு போயிட்டு உன் அமைச்சர் மீது இடி ரைடு விட்டுருவேன், உன் மீது வருமான வரித்துறை சோதனை விட்டுருவேன், உன் மீது ஊழல் புகார், ஊழல் வீடியோ வெளியிட்டுருவேன் அப்படின்னு ஆட்டுக்குட்டி அண்ணாமலைகள் அதுல இருக்கிற சின்ன சின்ன பொறுப்பாளர்கள் முதல் கொண்டு விவசாயிகள் கிட்ட நில ஆக்கிரமிப்பு வரைக்கும் ஈடிக்காரனை கொண்டு வந்து மிரட்டுற அளவுக்கான ஆஹ் பாசிச போக்க பாஜக மேற்கொண்டதுனால, இங்க திமுக இருக்கிற பெரும்பான்மையான அமைச்சர்கள் ஊழல்வாதிகளா இருக்கிறதுனால, இங்க பாஜக கார இந்த மாதிரி டவுசர் போடாத காவி டவுசர் பயல்கள் எல்லாம் இன்னைக்கு ஒரு களப்போராளியை எதிர்த்து அச்சுறுத்துற அளவுக்கு, அவங்க உயிருக்கு உழை வைக்கிற அளவுக்கான வளர்த்து விடுற வேலையை ஒரு பாஜக கார இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு சிறுத்தைக்கு கொலை மிரட்டல் விடுற அளவுக்கு வளர்ந்திருக்கான் அப்படின்னா அதுக்கு திமுக ஆட்சியே ஆட்சியே வந்து முழு காரணமா இருக்கு. ஏன் இதே எடப்பாடி ஆட்சியில கூட இப்படி பண்ணிருக்க முடியாது. எடப்பாடியோட அடிமை ஆட்சி பாஜகவுக்கு அடிமையா இருந்திருக்கலாம். அன்னைக்கு எடப்பாடியோட ஆட்சியை தவிர்த்து ஒட்டுமொத்த தமிழ்நாடோட தமிழ்நாடுமே பாஜக மீது உக்கிரமான கோபத்துல இருந்துச்சு. பொதுவெளியில எவனோ தான் பாஜக காரனோ பாஜக கொடி கட்டிட்டோ அப்படி துணிச்சலா போக முடியாத அளவுக்கான ஒரு பதற்றமான சூழல் வந்து பாஜக காரனுக்கு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு மிக சுதந்திரமா மிக வலிமையா பாஜக காரன் உலாவிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். இந்த மிரட்டல் சம்பவத்துல கூட சிறுத்தை கனி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. ஆனா அந்த கம்ப்ளைண்ட்டுக்கான நடவடிக்கை இது வரைக்கும் என்ன?
ஏன் அண்ணன் திருமா அந்த வண்டி வந்து அண்ணன் திருமா வண்டி முன்னாடி வந்து அந்த டூ வீலர்ல அந்த ராஜீவ்காந்திங்கிற அந்த ரவுடி பொறுக்கி பைய வந்து வண்டியை குறுக்க விட்டுட்டு வம்பிழுத்ததுக்கு அவ்வளவு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படுத்தினதுக்கு வந்து அண்ணன் திருமாவே காவல்துறைக்கு டேக் பண்ணி முதலமைச்சருக்கு டேக் பண்ணி இதுக்கு பின்னாடி சூழ்ச்சி இருக்குன்னு தோணுது, இதை விசாரிக்கணும், இதுக்கு பின்னாடி சங் பரிவார்களோட சதித்திட்டம் இருக்குன்னு தோணுதுன்னு சொன்னதுக்கு இன்னிய வரைக்கும் அதுக்கான எந்த விசாரணை பலனும் கிடையாது, நடவடிக்கையும் இல்லை. நீதிமன்றத்துல போய் அவன் சார்பா விசிகாக்கு எதிரான வாதங்கள் வந்து வலுப்பெற மாதிரியான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுது. இதெல்லாம் இந்த மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி பலவீனப்படுறதோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ விடுதலை சிறுத்தைகளோ அச்சுறுத்தப்படுறதோ அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே அச்சுறுத்தல். ரொம்ப அழகா கையாண்டார் சிறுத்தை கனி. அவன் கேட்ட எல்லா கேள்விக்கும் நீ நீ ஏன் இப்படி பேசுனா, நான் இப்படியா களத்துக்கு வந்தவன், நான் வந்து ஆவேசத்திலேயோ உணர்ச்சி வசப்பட்டோ பேசல, நான் அரசியல் புரிதலோட தான் பேசினேன். நேத்து இன்னைக்கு வரைக்கும் எச் ராஜா எங்க தலைவரை கொச்சையா பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு உன்னோட பதில் என்ன அப்படின்னா, அதை விடு, நான் வேட்டி கட்டிட்டு வர முடியாதுன்னு சொன்னியாமே. இந்த வடிவேலு காமெடி வரும் பாத்தீங்களா, என்னப்பா நீ கையை பிடிச்சி இழுத்தியாமே, என்ன கையை பிடிச்சி இழுத்தியா, என்னப்பா நீ கையை பிடிச்சி இழுத்தியாமே, என்ன கையை பிடிச்சி இழுத்தியா அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த வடிவேல் கேட்டுக்கிட்டு இருப்பார்ல. அந்த மாதிரி சிறுத்தை கனி வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் அரசியலா அவ்வளவு தெள்ள தெளிவா பதில் கொடுறாரு. இப்படித்தான் இதுதான் முதிர்ச்சியா தான் பண்ணிட்டு இருக்கேன், எச் ராஜா இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு, நான் தனிப்பட்ட தாக்குதல் நடத்தல, கண்டிப்பா இப்பவும் சொல்றேன், நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல பாஜக எங்க வீதிக்கு எங்க ஊருக்கு வந்தீங்கன்னா உங்களை நாங்க விரட்டி எடுப்போம்னு அப்பயும் உறுதியா அதே நிலைப்பாட்டுல சொல்றாப்ல. ஆனாலும் நீ என்ன வீரமுத்து வேலை நீ வேட்டியை உருவிடன்னு சொன்னியாமே, நான் வரட்டுமா இப்போ? அதாவது இந்த துணி எங்கிருந்து வருது அப்படின்னா அது பாஜக கொடுக்குற திமிர்ல வரல. இந்த துணி அந்த வீரமுத்துவேலுங்கிற நபர் மதுரையில ஆண்ட பரம்பரைன்னு பேசிக்கிட்டு ஆண்ட பரம்பரைன்னு அறிவில்லாம முட்டாள்தனமா பைத்தியக்காரத்தனமா சுத்திக்கிட்டு இருக்கிற ஏதோ ஒரு குறுப்ப கும்பலை சேர்ந்த ஒரு நபரா தான் இருக்கும். அந்த சாதிய பின்புலத்தோட அந்த சாதிய அந்த மனோபாவத்தோட நான் இந்த சாதி நாங்கெல்லாம் யார் தெரியுமா, நாங்க வந்தா உங்களை காலி பண்ணிடுவோம் அப்படின்னு இந்த முத்துவேலுங்கிற நபர் சாதி வெறியோட சாதிய பின்புலத்தை பயன்படுத்துவேன் அப்படிங்கிற தொனியில அதே சிறுத்தை கனிய நீ இந்த சாதி அதனால நான் உன்னை இப்படி பண்ணிடுவேன் அப்படின்னு அதே சாதிய கண்ணோட்டத்திலே இந்த முத்துவேலுங்கிற அந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணுல டவுசர் போடாத இன்னைக்கு காவி டவுசர் போட்டிருக்கிற அந்த நபரோட பேச்சு இருந்துச்சு. அப்பவும் முழுக்க முழுக்க தொடர்ச்சியா பேசுற வரைக்கும் கூட இந்த முத்துவேலுங்கிற நபர் நீ சொல்லு நான் தனியா வரேன், நீ சொல்லு நான் எங்க வேணா வரேன் அப்படின்லாம் சொல்ல, நீ அட்ரஸ் சொல்லு, நீ டோர் நம்பர் சொல்லு, நான் எங்க பாரதிய ஜனதா கட்சியோட இளைஞர்களோட அங்க வரேன். பாரதிய ஜனதா கட்சியில ஏதுடா இளைஞர்? பாரதிய ஜனதா கட்சியில ஏது இளைஞர்? அதுல எச் ராஜா, திருப்பதி நாராயணன், அதுக்கப்புறம் இப்போ தலைவரா இருக்கிற நயினார் நாகேந்திரன், இவங்களை தாண்டி யார் இன்னைக்கு பாஜக இருக்கா? இதுல இளைஞர்கள்லாம் வேற இருக்காங்க அப்படின்னு.
ஊர் ஊருக்கு போய் சும்மா கிடக்கிற குட்டி சவுத்து மேல உட்கார்ந்துகிட்டு இருக்கிற சில இளைஞர்கள் கிட்ட பணத்தை கொடுக்குறேன், நீ பேனர் அடி, பணத்தை கொடுக்குறேன் தான் நீ இந்த பொறுப்பாளரா இருந்துக்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசி நீங்க கட்சி நடத்துற லட்சணம் தமிழ்நாட்டுக்கே தெரியும். இதுல இளைஞர்கள் இருக்காங்களா, இவரு பாஜக இளைஞர்களை கூட்டு வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த சிறுத்தை கனியை இவர் வந்து இல்லாம பண்ணிட்டு போயிடுவார். பாஜக கார எவனும் அரசமைப்பு சட்டத்தை வந்து ஒரு பொருட்டா மதிக்கிறது இல்லை. அதே துணியில தான் இந்த முத்துவேலுங்கிற இந்த நபரும் இந்த அரசமைப்பு சட்டம், இந்த சட்டம், இந்த அரசு நம்மளை என்ன பண்ணிடும் அப்படிங்கிற திமிரோட ரெக்கார்ட் பண்ணி, அதாவது கொலை மிரட்டல் எடுத்து அதை ரெக்கார்ட் பண்ணி போட்டு தன்னை பெரிய ஆளா காட்டிக்கணும், தன்னை இதன் மூலமா பாஜக பார்ப்பா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரனே ஒருத்தன் மிரட்டிட்டான்ல அப்படின்னு பாஜகவுல தன்னை பெரிய ஆளா காட்டி பொறுக்கி தின்னுங்கிறதுக்காக இந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு சுத்துறாப்புல இந்த நபர். இந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிற எந்த நபர்களும் கடைசியில வேங்க வயல்ல போய் நிப்பாங்க அப்படின்னு நம்ம கணிச்சோம் அந்த பேச்சு தொடங்கும் போதே. அதே போல இந்த முத்துவேலுங்கிற நபரும் கடைசியில வேங்கை வயலுக்கு போய் நின்னாப்புல. வேங்கை வயல் என்னாச்சுன்னு எங்களுக்கு தெரியும், வேங்கை வயல் யார் குற்றவாளின்னு எங்களுக்கு தெரியும். சரி, வேங்கை வயலுக்கு என்னாச்சு? வேங்கை வயலுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி உடனே போராட்டத்தை அறிவிச்சிச்சு. பாஜக என்ன புடுங்குச்சு? பாஜக வேங்கை வயலுக்கு மட்டும் இல்ல, அல்லது தலித் பிரச்சனைக்கு மட்டும் இல்ல, ஒட்டு மொத்தமாவே இதுவரைக்கும் தமிழ்நாட்டு பிரச்சனையில பாஜக புடுங்கிய ஆணி என்ன, என்ன மயிர் புடுங்கிருக்கு பாஜக இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு? ஒரே ஒரு மக்கள் போராட்டம், ஒரே ஒரு மக்களுக்கு ஆதரவான குரல் ஏதாவது ஒண்ணு ஆட்சியில் இருக்கும் போதோ இல்லாத போதோ ஏதோ ஒரு பிரச்சனைக்கு இது வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி சங்கிகள், பார்ப்பனர்கள், பார்ப்பனருக்கு பொதி சுமக்கும் பொதி கழுதைகள் ஏதாவது இது வரைக்கும் ஒரே ஒரு தமிழ்நாட்டு நலன் சார்ந்த போராட்டத்தை துவங்கி இருக்கா? இல்ல துவங்கின போராட்டத்துல சேர்ந்திருக்கா? அத்தனை போராட்டங்களையும் ஜல்லிக்கட்டு முதல் அத்தனை போராட்டங்களையும் தமிழர்களை கொச்சையா இழிவா பேசின கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. ஏன் எச் ராஜா சொன்னானே, எச் ராஜா என்ன சொன்னா, தமிழ் பொறுக்கிகள் அப்படின்னு சொன்னான். இந்த இந்த முத்துவேலுங்கிற நபர் என்ன சொல்றான், தன்னாலதான் ஜல்லிக்கட்டு போராட்டமே உருவாச்சு அப்படிங்கிறான். சிரிப்பு காட்டுறான் அந்த நபர், ஜல்லிக்கட்டு போராட்டமே தன்னாலதான் உருவாச்சு அப்படின்னு அதுக்கு அதுக்கு ஒரு போட்டோ எல்லாம் போடுறாங்க. இந்த முத்து இந்த முத்துவேல்னா ஜல்லிக்கட்டு போராட்டமே இல்லை இருக்கியா? அதான் நம்ம முதல்ல சொன்னலாம், முத்துவேல்னா அவன், முத்துவேல்னா இவன், முத்துவேல்னா இப்படி, முத்துவேல்னா அப்படி, இதெல்லாம் யாருங்க சொன்னது? முத்துவேலே தாங்க சொல்லிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இந்த முத்துவேலுங்கிற நபர் முத்துவேல் இல்லைன்னா ஜல்லிக்கட்டு போராட்டமே இல்லைங்க. சரி, அப்படியே கூட வச்சுப்போமே, முத்துவேல் தான் ஜல்லிக்கட்டு போராட்டத்தையே துவக்கினார் அப்படின்னு வச்சுப்போமே. அப்போ ஜல்லிக்கட்டுல போராடுற தமிழர்களை, தமிழ் இளைஞர்களை தமிழ் பொறுக்கிகள்னு சொன்னானே எச் ராஜா, அந்த கட்சியில போய் நீ சேர்ந்துட்டு இருக்கியே, அந்த கட்சி தான் என் தாய் கட்சி அப்படின்னு சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்ல, கேவலமா இல்ல? ஜல்லிக்கட்டு போராட்டம் எதனால நிகழ்ந்துச்சு? ஜல்லிக்கட்டை யார் முடக்குனது? பீட்டாங்கிற அமைப்பு முடக்குச்சு, பீட்டாங்கிற அமைப்பு வழக்கு போட்டுச்சு. பீட்டாவோட அமைப்புக்கு யார் துணை நின்னா? யார் கடைசி வரைக்கும் ஜல்லிக்கட்டை அனுமதிக்க மாட்டோம்னு நாலு ஆண்டுகளுக்கு மேல ஜல்லிக்கட்டை தடை பண்ணி வச்சிருந்தது எந்த அரசு? மோடி அரசு தானே. எந்த அரசை எதிர்த்து ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துச்சு? மோடி அரசு தானே.
அப்போ அந்த கட்சியில போய் வெக்க ஒரு தமிழர்களோட அத்தனை மீத்தேன், ஈத்தேன், கதிராமங்கலம் அணு உலை அணு உலை அணு உலை போராட்டம், ஜல்லிக்கட்டு, அத்தனை போராட்டங்களையும் பாஜகவை எதிர்த்து நம்ம பண்ணியிருக்கோம். பாஜக எதிர்நிலைப்பாட்டுல தான் இருந்திருக்கு, தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டுல தான் இருக்கு. அந்த கட்சியை போய் சேர்ந்துக்கிட்டு வெக்கமே இல்லாம இந்த முத்துவேல் இல்லைன்னா ஜல்லிக்கட்டு போராட்டமே இல்லைன்ட்டு ஜல்லிக்கட்டு போராட்டத்தை எவன் தடை பண்ணானோ, ஜல்லிக்கட்டு போராட்டத்துல போராடின தமிழர்களை தமிழறிஞர்களை எவன் த கொச்சையா பேசணும்னோ அந்த கட்சியில போய் நின்றுட்டு வெக்கமே இல்லாம நீ பாஜக காரன், என் தாய் கட்சி பாஜகன்னு சொல்றவனுக்கு கூச்சமா இல்ல? என்ன குறைந்தபட்ச அரசியல் புரிதலும், குறைந்தபட்ச நான் தமிழர்களுக்காக இல்ல தமிழ் போராட்டத்துக்காக நான் பங்கு பங்கெடுத்துக்கிட்டேன், எனக்கு தமிழ் உணர்வு இருக்குன்னா எந்த ஒரு உண்மையான தமிழனும் போய் பாஜக கட்சியில சேர முடியுமா? எவ்வளவு அடிப்படை அரசியல் புரிதல் இல்ல. இந்த நபர் சிறுத்தை கணிக்கு நான் உங்களை புரிதல் ஏற்படுத்துறேன், என் கூட இருக்கிறவங்களாம் தலித்துகள் தான், திருமாவளவன் தலித்துகளுக்கு என்ன பண்ணார், திருமாவளவன் மட்டும் ஏன் தலித்துகளுக்கு பண்ணணும்? தலித்து இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட அத்தனை மக்களும் இன்னைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா பாதிப்புனா எங்களுக்காக குரல் கொடுக்க, எங்களுக்காக ஆர்ப்பாட்டம் பண்ண, எங்களுக்காக போராட்டம் பண்ண திருமாவளவன் விசிகா விடுதலை சிறுத்தைகள்ங்கிற கட்சி ஒண்ணு இருக்கின்ற நினப்பை உருவாக்கியிருக்காரு இல்லையா? இன்னைக்கு சிறுத்தை கனி மாதிரியான நபர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணி பாஜகவுக்கு நடு வீதியில எச்சரிக்கை விட முடியுது இல்லையா? இதைத்தான் திருமாவளவன் செஞ்சு காட்டியிருக்கார். இன்னைக்கு பாஜக காரனுக்கு, சங் பரிவார் கும்பலுக்கு, சங்கிகளுக்கு சிம்ம சொப்பனமா நடு வீதியில நின்று சிறுத்தை கனியால கொக்கரிக்க முடியுது இல்ல, ஆர்ப்பரித்து ஆவேசமா பேச முடியுது இல்ல. இதைத்தான் திருமாவளவன் சாதிச்சு காட்டியிருக்கார். உன்னால பாஜக காரனால பாஜக இந்த தமிழ்நாட்டுல அப்படி எதையாவது பண்ணியிருக்கா? கலவரங்களை தான் பண்ணிருக்கு, மத கலவரங்களை தான், ஜாதி கலவரங்களை தான், இந்த மாதிரி ஜாதி வெறி எண்ணங்களை தான். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல த தமிழ் தேசியத்துக்காக ஈழத்தமிழர்களுக்காக வழக்கு வாங்கிட்டு போனப்ப கா டவுசர் போடாத பயில கூட்டு வந்து அதே போராளிக்கு எதிராக ஜாதி வெறியோட நிப்பாட்டின சாதனையத்தான் இன்னைக்கு பாஜக பண்ணிருக்கே தவிர வேற என்னத்தை பண்ணிருக்கு சொல்லு நீ? சிறுத்தைகளை மிரட்டுறாங்க அப்படிங்கிறத தாண்டி ஒரு பாஜக காரன் விடுதலை சிறுத்தைகளை மிரட்டுற அளவுக்கு இங்க சூழல் மாறி இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அவசர நிலையான ஒரு சூழல். இதை வெறும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியாவோ அல்லது சிறுத்தை கனிங்கிற தனிநபர் பிரச்சனையாவோ பார்க்காம ஒட்டுமொத்த ஊடகங்களும் ஒட்டுமொத்த இயக்கங்களும் கட்சிகளும் சேர்ந்து இதற்கு எதிர்வினை ஆற்றணும். அவங்களை பாஜகவை களத்துல எதிர்கொள்ளணும். அவங்க இந்த மாதிரியான துணிச்சல் உள்ள நபர்களா அவங்க வளரவே கூடாது அப்படிங்கிறதுல கவனத்தோட அனைத்து அனைத்து தமிழ்நாட்டு கட்சிகளும் வந்து கவனத்தோட இயங்க வேண்டிய தேவை இருக்கு. எல்லாருக்குள்ளேயும் முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பொது எதிரி யார் அப்படின்னா அவன் பாஜக காரன் தான். எந்த கட்சி ஆரம்பிச்சாலும் எந்த காலத்துல ஆரம்பிச்சாலும் அவங்களுக்கு எதிரி யார் அப்படின்னா அவன் பாஜக காரன் தான். ஆக பாஜகவை வீழ்த்த வேண்டிய கடமை வந்து எல்லாருக்கும் இருக்கு. அதே போல அந்த பேச்சோட இறுதியா அவன் சொல்றான், நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஆஹ் வீடு பூ நைட்ல வீடு பூத்துருவேன் நான், முத்துவேல் முடிவெடுத்துட்டான்னா யாராலையும் அவனை கட்டுப்படுத்த முடியாது. யாரா அந்த முத்துவேலு? முத்துவேல் முடிவெடுத்துட்டான்னா யாராலையும் அவனை கட்டுப்படுத்த முடியாது. நைட்ல வீடு ஏறிடுவோம், அவ்வளவுதான். சிறுத்தை கனிங்கிற ஒரு ஆளே இருக்க முடியாது. எங்க வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும்னா நைட்ல வீடு வீடு ஏறுவோங்கிற திருட்டு பயலா நீ?
திருடன் தான் நைட்ல போய் புக வீடு புகுருவான், வீடு புகுந்து அடிச்சு நாசம் பண்ணுவான், குடிசையை கொளுத்துவான். ஒரு அரசியல் பிரச்சனைக்கு ஒரு தனிநபர்கிட்ட போன் பண்ணி உன்னால உன்னால ஒரு ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்தி காட்டு, சிறுத்தைகளை எடுத்து நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றோம் நிகழ்த்தி காட்டு, நீ அந்த மாதிரி பேசு, நீ போய் உன் அரசியலா உன் போராட்டத்தை காட்டு, நீ வீதியில காட்டு. அவர் அரசியலா பேசியிருக்கார், அரசியலா ஒரு கருத்தை முன் வச்சிருக்கார். அரசியலா நீ தேர்தலில் என் வீதிக்கு வரும்போது உன்னை நான் உன்னை ஓட விடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீ அரசியலா உன் போராட்டத்தை முன் வைக்க வேண்டியதானே? அதுதானே ஜனநாயக ரீதியான கருத்து மோதல், கருத்து முரண்பாடு. ஒரு தனிநபர்கிட்ட முத்துவேல் யாருன்னு தெரியாது, முத்துவேலு ஓ நான் ஊடு பூந்துருவேன், நைட்ல ஊடு ஏறிடுவேன், பாஜக இளைஞர்களோட ஊடு பூந்துருவேன், இதெல்லாம் இதெல்லாம் பெருமையா? இதெல்லாம் திருட்டு பயல்னு நீ பெரு சூசகமா சொல்லிக்கிற, நைட்ல ஊடு போகுன்னா நீ திருட்டு பயல் தானே நீ, இது பெருமையா? இது இதை இதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அதே போல இந்த அண்ணன் திருமா வந்து இதே சிறுத்தைகனி பேசின பேசின அந்த விஷயத்தையே இன்னொன்னு எடுத்து பேசி சோசியல் மீடியாவில் எடிட் பண்ணி போட்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. நாங்க பிரதமர் காரையும் மதிப்போம் அப்படின்னு சொல்ல அந்த விஷயத்த, பிரதமர் காரை மறிச்சா என்ன ஆகும் தெரியுமா? கேஜிஎஃப் பட சீனை போட்டுட்டு கேஜிஎஃப் படத்துல மேல இருந்து அந்த யாஷ் வந்து ஒரு ட்ரூப்பா நின்று கீழே இருந்து வில்லனை சுடுவாங்க, டப்ப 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 டப்பான்னு அப்படியே மொத்த வண்டிகள்லாம் பறக்கும். அந்த மாதிரி சிறுத்தைகளை சுட்டு த தள்ளிடுவாங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து சமாதி கட்டிடுவாங்க அப்படின்னு விசிகா கொடி கம்பத்துக்கு மா கொடிக்கு மாலை போட்ட மாதிரி ஒரு சீனை கொண்டு வராங்க. பிரதமரையோ அண்ணாமலைக்காரையோ மறிக்க முடியுமான்னா முடியும். எல்லாருக்கும் எல்லா அரசியல் ரீதியா யார் வருகையையும் யாரையும் மறிச்சு எதிர்ப்பு தெரிவிக்கிற எல்லா ஜனநாயக கடமையும் இருக்கு. வண்டி முன்னாடி போய் திருட்டுத்தனமா மோதி ஏதாவது ஒரு வில்லங்கத்தனம் பண்ணலாம், ஏதாவது ஒரு திருட்டு வேலை பண்ணலாம், ஒரு தமிழ் விரோதி பொறுக்கி ஊடகத்தை வச்சு ஏதாவது சூழ்ச்சி பண்ணலாம் அப்படிங்கிறதா நாகரிக அரசியல்வாதிகள் யாரும் பண்ண மாட்டாங்க. ஆனா ஜனநாயக ரீதியா எந்த கட்சியை வேணா, பிரதமரை வேணா, பிரதமரை ஏற்கனவே செவரு இடிச்சுட்டு ஓட வச்சதுதான் இந்த தமிழ்நாடு. அதனால அதெல்லாம் யா யாரை வேணா மறிக்கலாம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அது ஒருவேளை மறிச்சா சுற்றுவாங்க அப்படின்னாக்கா, பிரதமரை மறிச்சா சுற்றுவாங்க, அண்ணாமலை மறிச்சா சுற்றுவாங்க, விசிகா கட்சிக்கே சமாதி கட்டிடுவாங்கன்னா அப்ப ஏன்டா அண்ணன் திருமா என்ன உங்களுக்கு தக்காளி தொக்கா கில்லுக்கிறியா? அவர் மறிச்சவனை மட்டும் தொட்டுட்டாலே அடிச்சுட்டாலே ஐயோ விசிகா ரவுடி கட்சி. இங்க ஒரு பொறுக்கி ஒரு டவுசர் போடாத பையன் விசிகாக்கு கொலை மிரட்டல், நீ ஒரு ஆளே இருக்க மாட்டே, வீடு புடுந்துருவேன், கொளுத்திருவேன், வெட்டிருவேங்கிறான். இவன் வந்து நல்லவன். விசிகா ஏதாவது பேசிட்டா தர்க்க ரீதியா உங்களுக்கு வாதங்களை வச்சுட்டா அவங்க ரவுடி கட்சி, கட்ட பஞ்சாயத்து கட்சி, பொறுக்கி, அவங்களோட அராஜகம் தாங்க முடியலையா? என்னடா உங்க புத்தி, என்னடா உங்க நியாயம்? என்ன உங்க பார்வையில எவ்வளவு ஜாதி இருக்கு பாருங்க. தலித்துல அல்லது விசிகால இருந்து ஏதாவது ஒண்ணு பேசிட்டாலே, எதிர்வினை ஆற்றிட்டாலே, திருப்பி அடின்னு ஒரு முழக்கம் விட்டாலே உங்களுக்கு அவ்வளவு எரியுது. ஆனா ஒருத்த கொலை பண்ணிடுவேன்னு மிரட்டினா கூட உங்களுக்கு சாதம். இதே இந்த பொறிக்கு ஊடகம், இந்த ஓலிமர் விபச்சார ஊடகம் வந்து இது வரைக்கும் இந்த பொறிக்கு இந்த டவுசர் போட காவி டவுசர் பையன் முத்துவேல் முத்துவேல் பண்ணதை வந்து இது வரைக்கும் அந்த ஆடியோ எடுத்து போடல, இந்த மாதிரி கொலை மிரட்டல் விட்டுருக்கான். ஆனா இன்னி வரைக்கும் திருமா பின்னாடியே மோப்பம் முடிச்சுட்டு தின்னு இருக்கா. அவர் எங்கேயாவது வார்த்தையை விட்டுருவாரா, அவர் ஏதாவது பேசிடுவாரா, கம்பேர் பண்ணி போடலாமா அப்படின்னு சுத்திக்கிட்டு இருக்கான் இந்த பொறிக்கு ஊடகம், தமிழின விரோதி ஊடகம். இது வன்மையா கண்டிக்கத்தக்கது. ஆஹ் அப்படியெல்லாம் விசிகாக்கு சமாதி கட்டிட முடியாது. விசிகாக்கு சமாதி கட்டுறது தமிழ்நாட்டுக்கு சமாதி கட்டுற மாதிரி. தமிழ்நாட்டுக்கு அப்படியெல்லாம் சமாதி கட்டிட முடியுமா? தமிழ்நாட்டை எந்த கொம்பனாலையும் வீழ்த்த முடியாது, சிறுத்தைகளையும் எந்த கொம்பனாலையும் வீழ்த்த முடியாது அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிட்டு தொடர்ந்து பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.